சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
Pollachi வழக்கில் கைது செய்ததும் சிபிஐக்கு மாற்றியதும் அதிமுக அரசுதான். தீர்ப்பு வழங்கியது நீதிமன்றம். திமுக அரசுக்கோ ஸ்டாலினுக்கோ என்ன பங்கு இருக்கிறது? ஏன் கூச்சமே இல்லாமல் மார்த்தட்டுகிறார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். முதல்வர் ஸ்டாலின் கையில் பொள்ளாச்சி வழக்கு இருந்திருந்தால் எந்த லட்சணத்தில் நடந்திருப்பார் என்பதற்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கும் அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்குமே சாட்சி என்று எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். அதிமுக வலியுறுத்தியதை அடுத்து மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கான நூறு நாள் வேலை திட்டம், சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்டம் ஆகியவற்றிற்கான நிதியை விடுவித்தது என்பதை ஹம்பக் பித்தலாட்டம் என்று ஸ்டாலின் புலம்புகிறார். நான்கு ஆண்டுகளாக ஸ்டாலின் நடத்துவதற்கு பெயர் ஆட்சி என்று சொல்வதுதான் ஆகப்பெரிய ஹம்பக் என்று எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இத்தனை நாட்கள் என்னால் நிதியை கேட்டு பெற முடியுமா என்று கேலி பேசியவர் நிதியை பெற்றுத் தந்ததும் அதனை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார். இதுதானே ஓஜி பித்தலாட்டம் என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். மாநிலத்தில் ஆட்சி, மத்தியில் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் வைத்தும் தன்னால் சாதிக்க முடியாததை அதிமுக செய்துவிட்டதே என்ற வயிற்றெரிச்சல் முதல்வருக்கு இருக்கிறது. மக்களுக்கும் மாநிலத்திற்கும் நன்மை நடப்பதை கூட ஏற்க முடியாத உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் மக்கள் ஏற்கப் போவது இல்லை என்று எடப்பாடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.